நல்லா கொதிக்க போகுது. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சொந்தங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு வந்து உங்க வீட்டில் இன்னைக்கு வந்து என்ன சாப்பாடு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்னைக்கு வந்து நம்ம வீடு வந்து புதுசாக பால் காய்ச்சினத்துலேருந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் வாசலில் வந்து சாப்பாடு செய்கிறோம் விறகடுப்பில். இத்தனை நாளாக ஏன் செய்யலைன்னா, 2 பேர் தானே இருக்கோம், நானும் அஜய் தானே இருக்கோம். அதுக்கு வந்து ஒரு காப்படி அரிசி தான் சோறாக்க போகிறோம். அது சிலிண்டர்லேயே ஆக்கிக்குவோம் அப்படின்னு நினச்சி ஆக்கிட்டோம். இத்தனை நாள் சிலிண்டர் வந்து இப்போ தீர்ந்துச்சு. தீர்ந்து வந்து 4 நாள் ஆயிடுச்சு இன்னையோட. இன்றைக்கி தான் புக் பண்ணணும். அதனால இன்றைக்கி ஒரு நாள் விறகடுப்பில் ஆக்கலான்ட்டு 3 நாளாக வந்து அம்மா வீட்டில் தான் நானும் அஜயும் சாப்பிட்டோம். கரெக்டாக 2 மாதம் வந்திருக்கு நண்பர்களே சிலிண்டர். ஏப்ரல் 4 தான் நாங்கள் வந்து பால் காய்ச்சினோம். அன்னையிலேருந்து சிலிண்டர் யூஸ் பண்ணோம். இப்போ வந்து ஜூன் ஒரு 8ஆம் தேதி வரைக்கும் வந்திருக்குது. அப்போ கரெக்டாக 2 மாதம் வந்திருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம மண்பானையில் வந்து சாப்பாடு செய்ய போகிறோம். மண்பானையில் வந்து ஒரு காப்படி அரிசி. இந்த பானை வெடிக்கும்னு நினைக்கிறேன். இல்லையா? இல்லை, அது நிக்கியோடது. அதனால் இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து மண்பானை சாதம், புளிச்சக்கீரை வந்து சின்ன மண் சட்டியில் கடைய போகிறேன். அதான் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் சாப்பாடு. உங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து என்ன சாப்பாடுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. தண்ணி வந்து கொதிச்சிச்சு, அரிசி போட போகிறோம். எனக்கு வந்து எங்கள் அம்மா வீட்டு அந்த அடுப்பில் ஆக்கிட்டு இந்த அடுப்பில் ஆக்குறது என்னமோ மாதிரியே இருக்குது. இருந்தாலும் இதுக்கு வந்து இது வந்து வீட்டில் ஆக்கி சாப்பிட்ற மாதிரி இல்லை. நாங்கள் சின்ன வயசுலலாம் ஆடு மேய்ச்சிட்டு கொல்லையில் கூட்டாஞ்சோறு ஆக்குவோம், அது மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம மண் பானையில் கூட்டாஞ்சோறு தான் ஆக்குறோம்.
எப்படி திறப்பீங்க?
அரிசியை போட்டதும் ஒரு பானை வந்துருச்சு. இவ்வளோ நாள் சில்வர் பானையில் ஆக்கிட்டு இன்னைக்கு தான் மண் பானையில் ஆக்குறோம். ஏற்கனவே மண் பானையில் ஆக்கிருக்கோம். அது வந்து கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு அம்மா வீட்டில். இது எங்கள் 2 பேருக்கு இது போதும் அப்படின்ட்டு இந்த மண்பானை கலசத்தில் வந்து சாப்பாடு செய்கிறோம். இன்னைக்கு சில்வர் பாத்திரம் தான் இருக்குது நம்மள்ட்ட. சுதேசி பாத்திரம்னா தனியாக எடுக்கல. எனக்கு கல்யாணத்துக்கு எடுத்து கொடுத்த சில்வர் பாத்திரத்தை அது சிலிண்டரில் வச்சு ஆக்குறதுக்கு செட் ஆகும். இதில் வச்சோம்னா அது விளக்க செட் ஆகாது, கறி ஆகிடும். அதுக்கு தான் மண்பானையில் தண்ணி நிறையா இருக்குது. சிவானி ஒரு சின்ன டம்ளர் எடா.
பாஸ் பண்றா.
நீயும் முடி.
மண்பானை வந்து சீக்கிரம் கொதிச்சிரும்னு நினைக்கிறேன். அஜயால தான் இன்னைக்கு நான் வீட்டில் சோறாக்குறேன். இல்லைன்னா அங்கேயே சாப்பிட்ருப்போம். என்னம்மா 4 நாள் வீட்டில் சோறாக்கல சோறாக்கலன்னுட்டே இருக்கான். அதனால தான் ஆக்குறேன். நான் ஆக்குனா ஆனால் வாங்க தான் போய் சாப்பிடுவான். உன்னால தான்டா ஆக்குறேன், நீ தான் சாப்பிடணும். கொதிக்குது பாரு, உடனே டக்குன்னு வந்துடும் மண்பானையில். சாப்பாடு வெந்துச்சு நண்பர்களே, வெடிச்சிடலாம். என்ன சவணம் சொல்லுது சோறு வடிக்க போகிற நேரத்தில்? பசிக்குதோ அதுக்கும். நான் ரொம்ப லாங்லேருந்து வெடிக்கிறேன், எப்படின்னு தான் தெரியல. வெடிக்கிற மாடை உள்ளே இருக்குது, நான் இழுத்தே வச்சு வெடிக்கிறேன். நம்மளால முடியாது, என்ன இருக்குது பார்த்து விடுங்க. அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இதை மேலேயே கூட வச்சிடலாமாட்டிருக்கு. கடவுளே மகமாயி. சாப்பாடு வடித்த வீடியோ ஒண்டி எடுத்து கொடுத்துட்டு அஜய் வேலை இருக்குன்னு போயிட்டான் நண்பர்களே. இப்போ அதை கட் பண்ணிவிட்டு திரும்ப வந்து நான் வந்து கீரை வேக வச்சு கிடஞ்சிட்டேன். இப்போ தான் ஃபினிஷிங் எடுக்க வந்திருக்கான் எழுதி முடிச்சுட்டு. இது வந்து ஜாயின் பண்ண வீடியோ. அதை வந்து கீரை கடையிறதை எடுக்க முடியல, ஏன்னா ஆள் இல்லை. அவன் வந்து எழுதிக்கிட்டு இருக்கிறான். நம்ம வந்து எழுத்து வேலையை நீ கெடுக்கக்கூடாதுல்ல, அதனால் நானும் அவனை தொந்தரவு பண்ணல, விட்டுட்டேன். கீரை கடைஞ்சாச்சு நண்பர்களே, புளிச்சக்கீரை. உங்கவுங்க வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நீங்கள் இந்த மாதிரி சின்ன பானையில் சோறாக்குன அனுபவம் இருக்குதா? கூட்டாஞ்சோறு ஆக்குன அனுபவம் இருக்கா? இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் கூட்டாஞ்சோறு தான், மண்பானையில் கூட்டாஞ்சோறு ஆக்கியிருக்கோம் நானும் அஜயும் எங்கள் 2 பேருக்கும். அம்மா வந்து இங்கே தான் சாப்பிடுவாங்க. எங்கள் அம்மா, நான், அஜய் 3 பேருக்கும் இந்த சின்னோண்டு குட்டி பானை தான் போதும் அதுவே.
இதோ இவ்வளோ பெரிய டம்ளரால் ஒரு கிளாஸ் வடிக்குது இந்த பானை. கீரை எடுத்துட்டு வந்து காட்டேன்டா. 1 கிலோமீட்டர் தூரம் எட்ட உட்காந்துட்டு வீடியோ எடுக்கிறான். அது கடமைக்கு. அந்த சின்னோண்டு சோத்துக்கு இந்த சின்னோண்டு கீரை போதும். அடுப்பை விட சின்னதாக இருக்குது பானையும் சட்டியும். இவ்வளோ இவ்வளோ பெருசு தான் இருக்குது சட்டியும் பானையும். இதான் கூட்டாஞ்சோறுக்கு நல்லா ஏற்ற சோறாக இருக்குது.
மா.
சாப்பாடு வடிச்சாச்சு, கீரை கடைஞ்சாச்சு நண்பர்களே. இன்னைக்கு தான் எங்களோட சாப்பாடு. நாங்கள் வந்து வீடு கட்டி முத முதல்ல இன்னைக்கு தான் வந்து நாங்கள் கூட்டாஞ்சோறு ஆக்கியிருக்கிறோம். நாங்கள் ரெண்டு பேருக்கு தானேன்ட்டு தான் இவ்வளோ நாள் நாங்கள் விறகு அடுப்பில் ஆக்கலை. அதுக்கு முன்னாடி என்னோட பழைய வீடியோ பார்த்தவங்களுக்குலாம் தெரியும், அம்மா வீட்டு வாசலில் பெரிய குண்டா வச்சு ஆக்குவோம். அது 1.5 படி போட்டு வடிப்பா. அது 6-7 பேர் இருந்தோம் ஒரு வீட்டில். அதனால் இப்போ வந்து நாங்கள் எங்களுக்கு மட்டும் தனியாக சின்ன அடுப்பு. இது வந்து பால் காய்ச்சறதுக்காக வாங்கின அடுப்பு. பால் காய்ச்சிட்டு அப்படியே தூக்கி இந்த கட்டைக்குள்ளே வச்சுட்டேன். இன்றைக்கி தான் இதை எடுத்தேன் வெளியில். இன்றைக்கி டியூட்டி இருந்தால் நான் வந்து இதை ஆக்கியிருக்க மாட்டேன். அஜய் வந்து அங்கேயே சாப்பிட சொல்லியிருப்பேன். இன்றைக்கி டியூட்டி இல்லை, சரி ரெஸ்ட்டாக இருக்கிற டைம் நம்ம வந்து இன்றைக்கி ஆக்கலாம் அப்படின்ட்டு தான் நண்பர்களே இன்றைக்கி வந்து ஆக்கினேன். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்னென்ன சாப்பாடுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் லைஃப்பில் இந்த மாதிரி அனுபவம், சின்ன சின்ன சட்டி பானையில் சோறாக்குன அனுபவம் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு புளிச்ச கீரை கிடைக்குமா என்னன்னு பிடிக்குமா என்னன்னு சொல்லுங்கள் நண்பர்களே. சரி ஓகே நண்பர்களே, அவனுக்கு வந்து எழுதி முடிச்சுட்டான். இனிமே அவன் ஸ்கூலுக்கு கிளம்பணும். மணி 8:30 ஆக போகுது. நானும் போய் கிணத்துல போய் தண்ணி எடுத்துகிட்டு வரணும். அவ்வளோதான் எனக்கு. தண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அவனுக்கு வந்து டிஃபன் பாக்ஸ்லலாம் சாப்பாடு எடுத்து வைக்கணும். அதான் அவ்வளோதான் வேலை இன்றைக்கி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் அரியலூர் போகிற வேலை இருக்குது நண்பர்களே. இன்றைக்கி வந்து நான் அரியலூர் கிளம்புறேன். ஒரு வேலையாக எங்கள் ஆஃபீஸுக்கு போகணும். சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.